வணக்கம் பரவாயில்ல, நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க, வைத்தியர் வந்து வெற்றி பெற்றாரா தோல்வி அடைஞ்சாருன்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க என்பிபிக்கு வந்து மூன்று ஆசனம் ரெண்டு ஆசனம் வந்து மாறி மாறி சொல்கிறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அது பற்றி ஒரு தெளிவுபடுத்தலாம். வைத்தியர் அர்ச்சுனா வந்து வெற்றி பெற்றிருக்கிற சுயேட்சை குழு சார்பில் எப்படி இந்த வாக்கெல்லாம் பண்ணி நாங்கள் என்ன மாதிரி எல்லாம் பண்ணி சொல்லி சிம்பிளாக சொல்லிடுறேன் சுருக்கமாக. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒரு வாக்கை வந்து அவங்க கணிப்பீட்டுக்கு எடுத்திருந்தாங்க. இதில் வந்து அதிகூடிய வாக்கு பெற்ற என்பிபி கட்சி வந்து போனஸ் ஆசனம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே ஒன்று போயிட்டுது, மிச்சம் இருக்கிற அஞ்சு தான். அதுலேயும் வந்து இன்னும் ரெண்டு ஆசனங்கள் அவங்களுக்கு போகும். மொத்தமாக மூன்று ஆசனங்கள் வந்து என்பிபி கட்சிக்கு போயிருக்குது. அது அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தமிழரசு கட்சிக்கு வந்து ஒரு ஆசனம் போயிருக்குது. அதுக்கு பிறகு சைக்கிள் கட்சிக்கு வந்து ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. அதே போல் சுயேட்சை குழு பதினேழுக்கும் ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. தமிழரசு கட்சி சார்பில் ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கு வந்து கூட ஓட்டு வந்துருந்துச்சு. அதே அதே போல் சைக்கிள் கட்சி சார்பில் சுகாஸ் அண்ணாக்கு கூட ஓட்டு வந்தோன்னு சொல்லி ஒரு கதை போயிட்டு இருக்குது. அதே போல் மற்றது வந்து வைத்தியருக்கு வந்து சுயேட்சை குழு பதினேழு சார்பில் கூட ஓட்டு வந்திருந்தது. இந்த மொத்தமாக வந்து ஆறு பேர் தான் வந்து பாராள பாராளுமன்றத்துக்கு போக போகிறாங்க. வேறு வேறு கட்சியில இருந்து மூன்று பேர் வந்து தமிழ் கட்சிகளை பிரதிநிதிப்படுத்தி போக போகிறாங்க. மூன்று பேர் வந்து என்பிபியை வந்து பிரதிநிதிப்படுத்தி போக போகிறாங்க. இவ்வளவு தான். எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிற மாதிரி வைத்தியர் அர்ச்சுனா வந்து வெற்றி பெற்றார். இதில் வேறு எந்த குழப்பங்களும் இல்லை. சில வேளை இதுவெல்லாம் வந்து அவங்களோட கட்சியிலேருந்து வேறு யாரும் மாறி போகலும் பாராளுமன்றத்துக்கு. ஆனால் இதுதான் வந்து விருப்பு வாக்கு அடிப்படையில் கிடைச்ச வெற்றி வாய்ப்பு. இதை விட வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து சுருக்கமாக சொல்லணும்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். வைத்தியர் அர்ச்சுனாவுடைய வெற்றி பற்றிய ஒரு வீடியோ வந்து போடுவேன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நிறைய விடயங்கள் பேசுவோம். எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்கிற மாதிரி வைத்தியர் அர்ச்சுனாண்ட ஒரு ஃபுல் வீடியோ உண்டு, அவர்கிட்ட வெற்றி சம்மந்தமான ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று போடுவேன். எப்படி மாதிரி இன்றைக்கு போடுவேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து எல்லாருமே கட்டாயமே பாருங்கள். இவ்வளோ நாளும் தந்த சப்போர்ட்டுக்கு உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்போவுமே தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.